இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட பிரபல நட்சத்திரங்கள் பற்றிய ஒரு பார்வை. இந்த ஆண்டு நடிகர் சித்தார்த் முதல் கீர்த்தி சுரேஷ் வரை பல முன்னணி நடிகர் நடிகைகள் திருமணம் செய்திருக்காங்க. ஒரு புனிதமான திருமண பந்தத்தில் இணைந்திருக்கும் இந்த ஜோடிகள் பற்றிய குறிப்பு ஒரு செய்தி தொகுப்பு இது உங்களுக்காக. நடிகர் நாக சைத்தன்யா நடிகை சமந்தாவிடமிருந்து விவாகரத்து பெற்று பிரிந்த பின்பு சோபிதா துலிபாலாவை கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் திருமணம் செய்து கொண்டார். தமிழ், தெலுங்கு என்று முன்னணி நடிகையாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷ் அவருடைய பதினைந்து வருட காதலனான ஆண்டனி தட்டில் என்பவர் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கோவாவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் ஒருவராக இருக்கும் சித்தார்த் இரண்டாவது திருமணமாக நடிகை அதித்தி ராவ் ஹைதரியை குடும்ப வழக்கப்படி ஒரு பாரம்பரிய கோவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். இது சித்தார்த்துக்கும் இரண்டாவது திருமணம், அதித்தி ராவுக்கும் இரண்டாவது திருமணம். அதே போல் நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமி தன்னுடைய நீண்ட நாள் நண்பரான நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நிக்கோலாவிற்கு ஏற்கனவே திருமணமாகி திருமண வயதில் பெண் இருக்கிறார். தற்பொழுது நாற்பது வயதாகும் வரலட்சுமி திருமணம் முடித்திருக்கிறார். இப்படி பிரபல நட்சத்திரங்களின் திருமணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நல்ல முறையில் நடந்தேறியிருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.